வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஜிம்முக்கு போகிறவங்க ஸ்டீராய்டு போட்டுக்கிறதால கிட்னி அப்படி இல்லைன்னா இதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுமா என்ன? அதே மாதிரி இந்த ஜிம்மில் அதிகமாக மாரடைப்புகளை ஏற்படுதுல, இதெல்லாம் அதிகமாகிறதுக்கு என்ன காரணம்?
நான் இதய டாக்டர் மதன் மோகன், MGM ஹாஸ்பிட்டலில் பணிபுரிகிறேன். இப்பொழுது இன்றைக்கி அவர் கேட்ட கேள்வி வந்து gym பண்ணும்போது ஏன் ஹார்ட் அட்டாக் வருது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி மெயின் காரணம்னு பார்த்தீங்கன்னா, பை பர்த் ஹார்ட்டில் ஏதாவது ஸ்ட்ரக்சரலி ஏதாவது அப்நார்மாலிட்டி இருக்குது அப்படின்னா, அவங்க வந்து ஏற்கனவே ஸ்க்ரீன் பண்ணாமல் திடீர்னு வந்து நம்ம gym பண்ணும்போது ஹார்ட்டு அதோட தன்மையை இழந்து ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, ஹார்ட்டில் அடப்பு வந்து மாரடைப்புன்னு சொல்கிறோம் பாருங்கள், இந்த இரத்த குழாயில் உள்ள தமனியில் வந்து நமக்கு பிளாக் வந்து ஹார்ட் அட்டாக் வர்றது வந்து அதுதான் மெயின் காரணமாக இன்றைக்கி எல்லோரும் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி அதிக லெவலில் டெத் ஆகிறதுக்கு காரணம் மெயினாக வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இந்த இரத்த குழாய் அடப்பு. மூணாவதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜிம்மில் வந்து சில பேர் பாடியை ஏற்றணுங்கிறதுக்காக சில ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒன்று ஸ்டீராய்டுன்னு ஒன்று, அப்புறம் எரித்ரோபாய்ட்டின்னு ஒன்று, சில நேச்சுரல் டயட்ஸ், இந்த டயட்ஸ் மாதிரி சொல்கிறது, அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்டுக்கு கெடுதல். இப்போ ஸ்டீராய்டு நிறையா யூஸ் பண்ணும்போது நம்ம ஹார்ட்டோட ரிதம், அது ஹார்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கிள்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதோட திக்னஸ் அதிகமாக ஆகும்போது இங்கே ப்ரெஷர் கூடி, இந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கிள் ப்ரெஷர் கூடுறதுனால லெஃப்ட் ஏட்ரியம் ப்ரெஷரும் கூடி நமக்கு ஹார்ட் ரிதம் லெஃப்ட் அப்புன்னு சொல்கிறோம் பாருங்கள், அது மாதிரி ஒரு அரித்மியாங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு போகும்போது திடீர்னு படபடப்பு வந்து heart attack, sorry cardiac arrest ஆகிடும். ஸோ இது வந்து சடன் கார்டியாக் டெத்துக்கு ஒரு காரணம். ஸோ இதனால் இந்த ஸ்டீராய்டெல்லாம் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணாமல் நேச்சுரலாக எக்ஸசைஸ் பண்ணி கொண்டு போகிறது தான் ஆல்வேஸ் நல்லது. இது தவிர எரித்ரோபாய்ட்டின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது எதுக்குன்னா ரொம்ப நேரம் அவங்க எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு, இதுக்கெல்லாம் நல்லா எக்ஸசைஸ் பண்ணணுங்கிறதுக்கு அந்த எரித்ரோபாய்ட்டின் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் நிறைய ஆக்சிஜன் உடம்புல சேர்த்து, அப்போ அதிகமாக ஆக்சிஜன் உடம்புல சர்க்குலேஷன் ஆர்பிசிஸ் கூடும்போது நமக்கு திருப்பியும் ஹார்ட்டில் ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சேர்க்கக்கூடாது, நம்ம தேவையில்லாமல் சேர்த்து நம்ம மாட்டிக்கிறோம். ஸோ இது ஒரு காரணங்கள். இது தவிர ஆல்கஹால் அதிகமாக யூஸ் பண்ணும்போதும் ஹார்ட்டுக்கு கெடுதல் ஆகுது. திருப்பியும் அதுவும் ஒரு காரணம் நமக்கு சடன் கார்டியாக் டெத்துக்கு. ஸோ இது பிரித்து பார்க்கும்போது ஒன்று existing heart problem, that is பிறவியிலே heart problem இருக்குது, அவங்க அது வரைக்குமே ஹார்ட்டை பார்க்காம திடீர்னு வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது ஹார்ட் அது துடிப்பு அதிகமாகி சடன் கார்டியாக் டெத் வரத்துக்கு ஒரு காரணம். ரெண்டாவது சொன்ன ஹார்ட் அட்டாக், இந்த தமனியில் சர்க்குலேஷனில் அடப்பு இருந்து ஹார்ட் அட்டாக் வரவங்க அண்டர்லைங்காக ஒரு கொஞ்சோண்டு அடப்பு உள்ளவங்க ஒரு 80% 90% பிளாக் இருக்குது, இங்கே வந்து பண்ணும்போது சடனாக அது ஒரு ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு. மூணாவதாக சொன்ன ட்ரக்ஸு, அவங்க பாடி பில்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ட்ரக்ஸ் பார்த்தீங்கன்னா அது ஹார்ட்டுக்கு கெடுதல். இது தவிர ஸ்போர்ட்ஸில் விளையாடும் போது நிறைய பேர் டெத் ஆகிடுறாங்க. அதனால் ஸ்போர்ட்ஸ் விளாடணுமா விளையாடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி அரைஸ் ஆகுது. ஸோ இது கண்டிப்பாக எல்லோரும் விளாடணும், விளாண்டா தான் ஹார்ட்டுக்கு நல்லது அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். எதனால வருது? இப்போ பால் வந்து திடீர்னு ஹார்ட்டை போயிட்டு ஒரு வேகமாக அடிக்குது, இல்லை ஒரு இன்ஜுரி, அவங்க விளையாடும் போது ஒரு பெரிய இன்ஜுரி ஹார்ட்டுக்கு அப்படி வந்து அடிப்படும் போது சடனாக ஹார்ட் வந்து அதோட ரிதம் மாறி சடன் கார்டியக் அரெஸ்ட் ஆகிறதுக்கு அந்த விளையாடுறவங்களுக்கு வரதுக்கு காரணம் இது ஒரு காரணமாக இருக்கும். ஸோ இது மாதிரி படிப்படியாக நம்ம பார்க்குறோம். ஸோ என்னென்ன காரணம் அப்படின்ட்டு இதெல்லாமே நம்ம முன்னெச்சரிக்கையாக வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதுதான் நம்ம இன்றைக்கி மெயினாக பேச போகிறோம். இப்போ ஜிம்மில் திடீர்னு ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் வருது, திடீர்னு அவர் அரெஸ்ட் ஆகிறார், என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிடினஸ், ஒரு பால்பிட்டேஷன், திடீர்னு மயக்கம் போட்டு உழுவுறது, அது பேர் தான் சின்கோப் அட்டாக்குன்னு பேர். ஸோ இந்த சிம்டம்ஸ் எல்லாம் ஆக்சுவலாக ஒரு முன்னெச்சரிக்கையாகவே இதெல்லாமே அவங்களுக்கு இருந்திருக்கும். திடீர்னு வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது இது அதிகமாக ஆகும்போது தான் நமக்கு சடனாக கார்டியக் அரெஸ்ட் ஆகுது. ஸோ ஒன்று மயக்கம் வர்றது, ஒரு டிசீனஸ்ன்னு சொல்கிறோம். ரெண்டாவது படபடப்பு, பால்பிட்டேஷன். ஸோ இந்த ரெண்டும் இருக்கும்போது சடனாக ஹார்ட் துடிப்பு அதிகமாக ஆகிடும். நம்ம இசிஜி தான் எடுத்து பார்க்கணுன்னு இல்லை, ஒன்று ஒரு மயக்கம் படபடப்பு வந்தாலே ஹார்ட் ரிதம் மாறுதுன்னு அர்த்தம். ஸோ இதை வந்து பக்கத்தில் டக்குன்னு ஒரு பல்ஸ் மானிட்டரோ ஏதோ நம்ம கை வச்சு பார்க்கும்போது படபடப்புன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இம்மீடியட்டாக இசிஜி எடுக்க முடியாத ஃபெசிலிட்டியில் என்ன பண்ணலாம்? ஸோ நீங்கள் பக்கத்தில் இப்போல்லாம் எல்லா வாட்சஸ் ஸ்மார்ட் வாட்சஸில் வருது இசிஜி பார்க்கக்கூடியது, டக்குன்னு கையில் கட்டி பார்க்கலாம். இல்லையா ஸ்ட்ரைட்டாகவே என்ன பண்ணலாம், ஏஇடின்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு இப்போ எல்லா ஜிம்லையும் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ நிறைய இன்சிடென்ட்ஸ் இப்போ நடக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஜிம்மில் கண்டிப்பாக இந்த ஏஇடி இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கி வச்சுக்கிறது அவசியம். ஸோ that நம்ம இமீடியட்டாக டீஃபிப்ரிலேட்டர்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அரெஸ்ட் ஆகி ஹார்ட் நினைவு இல்லாமல் போயிட்டாரு, அந்த டைமில் இமீடியட்டாக என்ன பண்ணணுன்னா இந்த மிஷினை வச்சு ஹார்ட் ரிதமை நார்மல் பண்ணுறதுக்கு என்ன ஃபிப்ரிலேட்டர், அது வந்து ஃபிப்ரிலேஷன் ஹார்ட் கட கட கடன்னு அடிக்குது பார்த்துங்க, இந்த டீஃபிப்ரிலேட்டர் அந்த மிஷினை வச்சு நமக்கு கொடுத்தோம்னா இமீடியட்டாக ரிதம் நார்மல் ஆகிடும். ஸோ இந்த ஏஇடி இன்ஸ்ட்ருமெண்ட்டோட பலன் வந்து இதுதான். ஸோ அதுலேருந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிபிஆர் பண்ணி இமீடியட்டாக பேஷண்ட்டை ரிவைவ் பண்ணி பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டிங்கன்னா பேஷண்ட்டை காப்பாற்றிடலாம். ஸோ இதுதான் நம்ம மெயினாக ஃபஸ்ட்டு ரெண்டு பண்ணணும். ஒன்று ஏஇடி, ரெண்டாவது சிபிஆர். ஓகே, பல்ஸ் என்னங்கிறதே தெரியாமல் இருக்கா, உடனே சிபிஆர் பண்ணி ரிவைவ் பண்ண பாருங்கள். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் தூக்கி போயிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இப்போ ஒரு பேஷண்ட்டை பொழைக்க வைக்கலாம். ஏன்னா சடன் கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னாலே டெஃபினிஷன் படி பார்த்தீங்கன்னா 1 ஹவர்க்குள்ளார நம்ம வந்து, ஏன்னா பிரெயினுக்கு சப்ளை வந்து கட் ஆகும். ஃபஸ்ட்டு ஹார்ட் நின்று போகுது அப்படின்னா பிரெயினுக்கு சப்ளை 20 நிமிஷத்துக்குள்ளார ஹார்ட்டை ரிவைவ் பண்ணிட்டோம்னா பிரெயின் கோமாவை நம்ம தடுக்கலாம். ஸோ இதுக்கு என்னென்ன முயற்சிகள்லாம் நம்ம பண்ண முடியுமோ, ஃபஸ்ட் இமீடியட்டாக சிபிஆர் பண்ணிவிட்டு இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டோம்னா ஸோ that brain சர்க்குலேஷனுக்கு நமக்கு அந்த சிபிஆர் பண்ணுறது சர்க்குலேஷன், பாடியை சர்க்குலேஷன் கொண்டு வரதுக்கு தான். ஹார்ட்டை மட்டும் இல்லை, அந்த ஹார்ட்டு ஒரு துடிப்பு வரும்போது சர்க்குலேஷன் ஹோல் பாடிக்கு வந்துடுது. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு பிரெயினும் அஃபெக்ட் ஆகாமல் கோமா ஸ்டேஜ் போகாமல் நம்ம தடுக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபெசிலிட்டி ஜிம்முக்குள்ளே வச்சுக்கணும். ஸோ இதில் நம்ம டக்கு இமீடியட்டாக இந்த சிபிஆர் அவங்கெல்லாம் ட்ரைனிங் பண்ணியிருக்கணும். ட்ரைனிங் பண்ணி அந்த gym ட்ரைனர்ஸ் வந்து சிபிஆர் பண்ணதுக்கு ட்ரைனிங் இருந்தால் தான் கரெக்டாக சிபிஆர் பண்ணாலும் அது ஒரு பலன் கொடுக்கும்.
அதிக எடை தூக்கி ஒர்க் அவுட் பண்ணுறதுனால எதனா ப்ராப்ளம் இருக்கா?
இன்னொரு டைப் ஆஃப் ஹார்ட் ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் தூக்கும் போது இந்த ப்ரெஷர் என்டையர் ஹார்ட்டில் உள்ள ப்ரெஷர், அந்த அயோட்டான்னு சொல்லுவோம், அதிலெல்லாம் ப்ரெஷர் கூடும்போது அயோட்டா சம்டைம்ஸ் டிசெக்ட் ஆகலாம். டிசெக்ட்னா கிழிஞ்சு போகலாம். ஸோ அது வந்து யாருன்னா முக்காசி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த அனுரிசம்னு சொல்லுவோம், பல்ஜ் ஆகி அந்த ஒரு டயர் பங்க்சர் ஆனால் பல்ஜ் ஆகிற மாதிரி ஒரு அனுரிசம் மாதிரி இருந்தால் தான் ஹை ப்ரெஷரில் அது கிழிகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது யாருக்கு அதிகமாக நடக்கும்னா மார்ஃபன்னு சொல்லுவோம், உயரமான ஆளுங்களுக்கு அந்த அயோட்டாலையும் இந்த பல்ஜாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஆளுங்க அதெல்லாம் அவங்க முதவே அயோட்டாகிராம்னு ஸ்க்ரீன் பண்ணி அதுக்கப்புறம் ஜிம்முக்கு வந்துட்டு பண்ணால் நல்லது. இல்லைன்னா இந்த ஹை ப்ரெஷர் நம்ம தூக்கும் போது அங்கே அந்த இடத்துல கிழிஞ்சு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது பேர் அயோட்டிக் அனுரிசம் அண்ட் டிசெக்ஷன்னு பேர்.
ஜிம்முக்கு போகிறவங்க இதயத்தை பாதுகாப்பாக வச்சிருக்க என்னென்ன விஷயங்கள்லாம் தொடர்ந்து செய்யணும்?
இப்போ நம்ம எல்லாம் பேசிட்டோம், என்ன காரணம்னு பார்த்தோம். அடுத்தது என்ன ஜிம்மில் காப்பாற்றுறதுக்கு உண்டான இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கணும்னு பார்த்தோம். மூணாவதாக நம்மளே நம்ம எப்படி காப்பாற்றிக்கிறது, நம்ம gym போனால் எப்படி நம்ம காப்பாற்றிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த ஜிம்மில் ஃபிசிக்கல் ட்ரெயினர் வந்து சில ஸ்கோர்ஸ் எல்லாம் வச்சுருக்கணும். இதெல்லாம் ஃபஸ்ட் பண்ணியிருக்கீங்களா இல்லையா? ஒன்று கார்டியாக் டெஸ்ட்டு, ஒன்று இசிஜி, எக்கோ, ட்ரெட்மில், இந்த மூணும் எடுத்து வச்சுருக்கீங்களா? ஹார்ட் ஃபிட் அப்படிங்கிற மாதிரி எழுதி எடுத்துகிட்டு வந்தால் இன்னும் நல்லது. ஸோ that அவங்க ஹார்ட் அட்டாக்கு வருமா வராதா அப்படிங்கிறது அந்த மூணு டெஸ்ட்லேயுமே நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கலாம். ஒன்று ஹார்ட்டில் ஏற்கனவே அப்நார்மாலிட்டி இருக்கா, பிறவியிலே பை பர்த் ஹார்ட் ஏதாவது அப்நார்மாலிட்டி இருக்கா, அப்படி அதெல்லாம் வந்து எக்கோலையும் தெரியும், இசிஜிலையும் தெரியும். அட்டாக் வருமா வராதாங்கிறது ட்ரெட்மில்லையும் தெரியும். இந்த மூணு டெஸ்ட்டு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் gym போய் சேர்ந்துட்டோம்னா கண்டிப்பாக நம்ம இதை தவிர்க்கலாம். ஏன்னா நான் சடனாக திடீர்னு போய் நம்ம ஜிம்முக்கு போயிட்டு பண்ணும்போது தான் இதெல்லாம் வருதுன்னா இந்த டெஸ்டெல்லாம் கண்டிப்பாக மேண்டேட்ரி பண்ணிவிட்டு வந்து gym பண்ணால் ரொம்ப நல்லது.
ஜிம்முக்கு போகிறவங்களோ போகாதவங்களோ அவங்களும் தங்களோட இதயங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யணும், எது எதெல்லாம் செய்யவே கூடாது?
ஸோ அதே மாதிரி gym மட்டும் இல்லை, இதயத்தை ஆரோக்கியமாக இங்கே வச்சுக்கணும். GYM-ல் போய் தான் பண்ணணும், இல்லை வெளியில் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது வாக்கிங் 1 hour daily பண்ணாலே கொஞ்சம் நல்லா ஹார்ட் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பெஸ்ட் எக்ஸசைஸ்ன்னு கேட்டிங்கன்னா ஸ்விம்மிங் தான் பெஸ்ட் எக்ஸசைஸ். டெய்லி ஒரு 10 லேப்பு ஸ்விம்மிங் பண்ணிங்கன்னா ஹார்ட் ரொம்ப நல்லா பிரமாதமாக நல்லா வேலை செய்யும். அடுத்தது சைக்கிளிங். சைக்கிளிங் டைம் கிடைக்காது, ரோடு நல்லா இருக்கணும், இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம சைக்கிளிங் போக முடியும். ஸோ அதுவும் நல்லா பண்ணிங்கன்னா, சைக்கிளிங் பண்ணிங்கன்னா இன்னும் ஹார்ட்டு சூப்பராக வேலை செய்யும். மூணாவது டெய்லி ஜாகிங்கோ வாக்கிங்கோ இதெல்லாம் பண்ணலாம். டைம் இல்லை அப்போ என்ன பண்ணணுன்னா ஒரு 20 minutes treadmill பண்ணிட்டீங்கன்னா ஓகே, நீண்ட காலம் நல்லாயிருக்கும் ஹார்ட்டு. ஸோ அந்த மாதிரி இந்த எக்ஸசைஸ்லாம் நம்ம எது பண்ண முடியுதோ நம்ம டைம்க்கு ஏற்ற அப்படி பண்ணிட்டோம்னா நல்லது.
வெப்பம் சுட்டெரிக்கிற கோடை காலத்தில் ஜிம்முக்கு போகிறது நல்லதா?
இப்போ சம்மர் டைமு நிறையா பேருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறாங்க. ஸோ இன்சிடென்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா எப்போ ஹார்ட் அட்டாக் வருதுன்னு கேட்டிங்கன்னா எர்லி மார்னிங் 3 மணி 4 மணிக்கு தான் ஹார்ட் அட்டாக்கு வருது. ஏன்னா அந்த டைமில் தான் அட்ரினல் லெவல்னு ஒன்று அதிகமாக சுரக்க ஆரம்பிக்குது. அப்போ ஹார்ட்டு வந்து அஃபெக்ட் ஆகுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எர்லி மார்னிங்கில் தான் நமக்கு அதிகமாக நம்ம ஹார்ட் அட்டாக் பார்க்குறோம். அதேமாதிரி ஒரு வீக் முடிஞ்சு சண்டே முடிஞ்சு மண்டே ஆஃபீஸ் போகும்போது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோடு போகும்போது அதிகமாக மண்டே வந்து ஹார்ட் அட்டாக்கு வர்றது அதிகமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். அது மார்னிங் டைமில் ஹார்ட் அட்டாக்கு அதிகமாக வருதுன்னு ஒரு இன்சிடென்ட்ஸு நம்ம பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே ஒரு இன்சிடென்ட்ஸ் தான், நமக்கு எப்போ வேணாலும் வரலாம். பட் அதிக இன்சிடென்ட்ஸுன்னு பார்க்கும்போது இந்தந்த டைமு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம்.
ஜிம்மில் கார்டியோ செய்கிறது எந்த அளவுக்கு நல்லது?
ஜிம்முக்கு போகிறோம், ஸோ நம்ம ஃபிட்டாக இருக்கோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். கார்டியோ எக்ஸசைஸ் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ நான் முதல் சொன்ன மாதிரி இந்த இசிஜி எக்கோ ட்ரெட்மில்லாம் பண்ணி நார்மல் அப்படின்ட்டு தெரிஞ்சதுன்னா நீங்கள் டெய்லி கார்டியோ எக்ஸசைஸு ஜிம்லேயும் போய் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
பொதுவாக ஜிம்மில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்களை காட்டிலும் ஆண்களுக்கு தான் அதிக அளவில் மரணங்கள் சம்பவிக்குது. இது நிகழறதுக்கு என்ன காரணம்?
ஸோ இது ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஹார்ட் அட்டாக்கு இன்சிடென்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தான் அதிகமாக ஹார்ட் அட்டாக்கு அதிகமாக வருது. ஸோ ஃபீமேல்ஸ்க்கு வந்து ஹார்ட் அட்டாக் கம்மி அப்படின்னு பார்க்குறோம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா they are well protected. ஃபீமேல்ஸ்க்கு வந்து இந்த ஹார்மோன் ப்ரொடெக்ஷன் வந்து அந்த ஈஸ்ட்ரஜன் வந்து ஹார்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணுது, ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்குது. ஸோ அதனால் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கு வர்றது வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஜென்ஸ்க்கு வந்து அந்த ஹார்மோன் ப்ரொடெக்ஷன் இல்லாதனால அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றது அதிகமாக இருக்குது.
வெளிநாடுகளில் இருக்கிற ஜிம்மை காட்டிலும் இந்தியாவில் இருக்க ஜிம்மில் தான் மரணங்கள் அதிகமாக ஏற்படுறதா சொல்கிறாங்களே, இதுக்கு பின்னால் இருக்கிற காரணங்கள் என்ன?
இப்போ இன்சிடென்ட்ஸ் ஹார்ட் அட்டாக்கு வெளிநாட்டுக்கும் நமக்கு இந்தியாவுக்கும் எது பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னலாக அவங்கெல்லாம் வந்து ப்ராப்பராக அந்த எக்ஸசைஸ்டு, இப்போ நான் சொன்ன மாதிரி ஃபிட்னஸ் லெட்டரோ அந்த மாதிரியெல்லாம் வாங்கிட்டு gym போய் பண்ணுறது ஒரு இதாக இருக்கும். நம்ம இதில் அதெல்லாம் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக போய் நம்ம gym சேரும்போது நமக்கு ஹார்ட் அட்டாக்கு அங்கே GYM-ல் வர்றது அதிக வாய்ப்பு இருக்குது.
கொரோனாவுக்கு பிறகு மாரடைப்பு அதிகமாக வர்றதா சொல்லப்படுதுல, இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு?
இப்போ நாங்கள் சமீபத்தில் பார்க்குறோம், கொரோனாக்கு அப்புறம் ஹார்ட் அட்டாக் இன்சிடென்ட்ஸ் ரொம்ப கூடிக்கிட்டே போகுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிடுங்கிறது ஒரு இன்ஃப்ளமேஷன், ஹோல் பாடியிலையுமே இன்ஃப்ளமேஷன் ஆகிறது. அந்த தமனியிலெல்லாம் போய் இன்ஃப்ளமேஷன், இந்த இடத்துலலாம் இன்ஃப்ளமேஷன் ஆறனால தான் ஹார்ட் அட்டாக் இன்சிடென்ட்ஸ் அதிகமாகுது. ரெண்டு இது பார்த்துருக்கோம் நம்ம கோவிடுக்கு அப்புறம், ஒன்று ஹார்ட் அட்டாக்கு, இன்னொன்று ஸ்ட்ரோக்கு. இப்போ கோவிடுக்கு அப்புறம் இப்போ ஹார்ட் அட்டாக் வருமா வராதா அப்படின்னா, இப்போ நான் முதல் சொன்ன மாதிரி இந்த மூணே டெஸ்ட் தான், இசிஜி, எக்கோ, ட்ரெட்மில். இது மூணையும் பார்த்துட்டிங்கன்னா ஹார்ட் அட்டாக் வருமா வராதாங்கிறது நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த கோவிட் வந்து ஹோல் பாடியுமே இன்ஃப்ளமேஷன் பண்ணும்போது ஹார்ட்டையும் சேர்த்து ரெண்டு விதமாக அஃபெக்ட் பண்ணுது. ஒன்று ஹோல் ஹார்ட்டு, இந்த ஹோல் ஹார்ட்டையுமே அஃபெக்ட் ஆகுது, அது பேர் மயக்கார்டைட்டிஸ்ன்னு பேர். இந்த மயக்கார்டைட்டிஸ் வந்துருச்சுன்னா ஹார்ட்டு பம்பிங் வந்து கம்மியாகும். ஸோ ஹார்ட் ஃபெயிலியருக்கு போகிறாங்க. ஸோ நிறைய பேர் நம்ம அதையும் நம்ம பார்க்குறோம். இந்த கோவிட் வந்து நுரையீரல் மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணல, ஹார்ட்டையும் மெயினாக அஃபெக்ட் ஆக்கியிருக்கு இந்த வாட்டி. ஸோ அது அந்த டைமில் பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக, ஒன்று மயக்கார்டியம், இந்த மசில்ஸ் ஆஃப் the heart, அது எல்லாமே இன்ஃப்ளேம் ஆகுது, அப்போ வந்து மயக்கார்டைட்டிஸ்ன்னு சொல்கிறோம். ரெண்டாவது அந்த தமனியில் இன்ஃப்ளமேஷன்லாம் வரும்போது அந்த நிறைய த்ராம்பஸ் ஃபார்ம் ஆகுது. கோவிட் டைமில் நம்ம ஏன் அதிக ஹார்ட் அட்டாக் பார்த்தோம்னா, இந்த த்ராம்பஸ்ன்னு இந்த செல்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்று சேர்ந்து த்ராம்பஸ் ஃபார்ம் ஆகி அங்கங்கே பிளட் கிளாட் ஃபார்ம் ஆகுது. பார்த்திங்கன்னா ஒன்று நுரையீரலில் உள்ள பல்மரி ஆர்ட்ரியில் போயிட்டு பல்மரி எம்பாலிசம்னு ஒன்று அதிகமாக பார்த்தோம். ரெண்டாவது ஹார்ட்லேயுமே அதேமாதிரி பிளட்டு இல்லை இரத்த குழாயில் உள்ள இரத்த அணுக்கள் எல்லாம் சேர்ந்து சேர்ந்து த்ராம்பஸ் ஃபார்ம் ஆகுறது. ஸோ இதுதான் அதிகமாக நம்ம பார்த்தோம். ஒன்று பல்மரி எம்பாலிசம், ரெண்டாவது ஹார்ட் அட்டாக்கு போஸ்ட் கோவிடில் இதெல்லாம் பார்த்தோம். இது செக் பண்ணிட்டோம்னா, இந்த நான் சொன்ன மாதிரி இசிஜி, எக்கோ, ட்ரெட்மில் பார்த்துட்டோம்னா இதுலேருந்து வருமா வராதாங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ஒருவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டால் அவருக்கு எப்படி முதலுதவி செய்வது? ஃபர்ஸ்ட் எய்ட் ப்ரொசீஜரை உங்களால் செஞ்சு காட்ட முடியுமா?
இப்போ மாரடைப்பு வந்துருச்சு, அது எப்படி ஃபஸ்ட் எய்டாக அவரை காப்பாற்றணும் அப்படின்னு பார்க்கும்போது இமீடியட்டாக அந்த ஒரு டேப்லெட் இருக்குது. நம்ம எல்லாருமே அதை கையில் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டால் நல்லது தான். நமக்கோ இல்லை வீட்டில் உள்ளவங்களுக்கோ யாருக்கோ பக்கத்தில் உள்ளவங்களுக்கோ உதவி பண்ணலாம். அது நான் டேப்லெட் நேம் சொல்கிறேன், எக்கோஸ்பிரின் அப்படிங்கிற ஒரு டேப்லெட், அது 300 mg. குளோபிடோக்ரல்னு ஒன்று, அது 300 mg. அட்ரவாஸ்டாட்டின் அது 80 mg. So இந்த மூணு டேப்லெட்டையும் இமீடியட்டாக மார்லை நெஞ்சு எரிச்சல் வருது, சிவியர் வலி, ஸ்வெட்டிங் இந்த மாதிரி இருந்தாலே அது கண்டிப்பாக ஹார்ட் அட்டாக் தான். ஸோ திருப்பி சொல்கிறேன், மாரடைப்பு வருது அறிகுறி பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்வெட்டிங், சிவியர் செஸ்ட் பெயின், இங்கே கை வலி இங்கேயும் இருக்கலாம், இங்கேயும் இருக்கலாம், அது இந்த தாடியிலையும் இருக்கலாம். இது தவிர ஸ்வெட்டிங்கோட வருது அப்படின்னா அது மாரடைப்பு தான். இந்த டைமில் அந்த டேப்லெட்டை போட்டுட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு இமீடியட்டாக போயிட்டீங்கன்னா போகிறதுக்குள்ளே அந்த பிளாக் வந்து கரையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம அங்கே போயிட்டு அவங்க ஹார்ட் அட்டாக் இன்ஜெக்ஷன் கொடுக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் இமீடியட்டாக பண்ணிட்டீங்கன்னா ஸோ மேஜர் அட்டாக்லேருந்து நம்ம தப்பிக்கலாம்.
யூடியூப்ல வெளியாகிற gym சார்ந்த வீடியோஸை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன சார்?
ஆஸ் அ கார்டியாலஜிஸ்ட், ஒரு இதய மருத்துவராக நான் உங்களுக்கு எல்லாம் என்ன சொல்ல விரும்புகிறேனோ, எல்லாருக்கும் ஒரு ஆசையாக இருக்கும் திடீர்னு போய் ஒரு எக்ஸசைஸ் பண்ணணுங்கிறது பண்ணாமல், அதேமாதிரி யூடியூப்பு எதையோ ஒன்று பார்த்துட்டு திடீர்னுட்டு நம்ம நல்லா ஆரோக்கியமாக இருக்கணுன்ட்டு சடனாக முடிவு பண்ணுறது தான் நமக்கு கெடுதலாக ஆகும் சமயத்தில். அதனால் முன்னெச்சரிக்கையாக ஹார்ட்டு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு, நான் இதில் பதிவில் சொன்ன மாதிரி இசிஜி, எக்கோ, ட்ரெட்மில் இதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா நீங்கள் என்ன வேணாலும் எது வேணாலும் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஒருத்தருக்கு மாரடைப்பு ஏற்பட்டுருச்சுன்னா அவருக்கு எப்படிப்பட்ட முதலுதவியை செய்யணும்? அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் ப்ரொசீஜரை உங்களால் செஞ்சு காட்ட முடியுமா?
இதயத்துக்குள்ளார என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வேல்வ்ஸ் இருக்கும். இந்த ஒயிட் கலரில் உள்ள இதுதான் வேல்வுன்னு சொல்கிறோம். ஒவ்வொரு வேல்வு ரெண்டு chamber, left ventricle, right ventricle, மேலே உள்ளது atrium. So right atrium, left ஏட்ரியம்னு சொல்லுவோம். இது ரெண்டு சேம்பருக்கும் நடுவில் ஒரு வேல்வு இருக்கிறது. இந்த பக்கம் ட்ரைகஸ்பிட், அந்த பக்கம் மைட்ரல் பேர். இந்த ஹோல் இதயம் பம்ப் பண்ணும்போது ஒரு இதய இங்கே ஒரு வேல்வு இருக்குது, அது வழியாக போகிறது தான் அயோட்டிக் வேல்வுன்னு பேர். ஸோ இத்தனை வேல்வு நம்ம இதயத்துக்குள்ளார இருக்குது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இந்த gym பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தீங்களா, அது என்ன ஆன்சர்னால் இந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாமே போயிட்டு திக்கன் ஆகுது. லெஃப்ட் வென்ட்ரிக்கல் வந்து திக்கன், ஹைப்போட்ரோஃபின்னு சொல்கிறோம், அரித்மியான்னு சொல்லுவோம், லப் டப்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது இல்லாமல் அரித்மியான்னு வரும். அப்போ தான் வந்து சடன் கார்டியக் அரெஸ்ட்டு, டெத் ஆகிறதெல்லாமே காரணமாக இருக்கும். ஸோ இதுதான் நம்மளோட இதயம் எப்படி வேலை செய்யுதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும்.